Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்டியான, ஹெல்த்தியான, ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான ரெசிபி பாசிப்பருப்பு புட்டு. இதே மெத்தடில் நீங்கள் பச்சை பயிறு வச்சு கூட செய்யலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த பாசிப்பருப்பு புட்டு செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஊற விட்டுருங்க தண்ணி ஊற்றி. இது நல்லா ஊறிட்டும். இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு நல்லா வந்து ஊறி இருக்கும். ஸோ இதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையுமே வந்து வடித்து எடுத்துருங்க. இப்போ ஒரு கிளாத்தில் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கொஞ்சம் ட்ரை ஆக விடுங்க. ரொம்ப ட்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை. கைகள் அப்படி எடுக்கும்போது ரொம்ப ஈரப்பதம் இல்லாமல் இருந்தால் மட்டும் போதும். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம வந்து நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்த இந்த பாசிப்பருப்பு இந்த மாதிரி சின்ன சின்ன பால் ஷேப்பில் வந்து உருட்டிட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு நல்லா வந்து ஒரு 10 to 15 minutes நல்லா ஸ்டீம் பண்ணி எடுங்க. ஷேப்ஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இது நல்லா ஸ்டீம் ஆனதுக்கப்புறமா வந்து நம்ம கிரைண்ட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நல்லா வந்து குக் ஆகிடுச்சு. இது கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா பல்ஸ் மோடில் வச்சு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாக வந்து இந்த புட்டு வந்து கிடைக்கும். ஸோ இதை அப்படியே வேறு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள். இதை நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மூடி வந்து நான் தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் இதை கூட சேர்த்துக்கலாம். இப்போது இதோட இனிப்பு சுவைக்காக வந்து நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வெல்லம் பாகு காய்ச்சி கூட நீங்கள் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கருப்பட்டி எது இருந்ததுனாலும் அது உங்களுடைய விருப்பம். இல்லை ஒயிட் சுகர் கூட நீங்கள் பயன்படுத்தலாம். அண்ட் இது கூடயே வந்து நான் ஃபைனலாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்குறேன். பட் இது ஆப்ஷனல் தான். பட் நெய் சேர்த்திங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து அந்த வாசமாக சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னென்னு சொல்லுங்கள். இதே மெத்தட்லேயே நீங்கள் வந்து பச்சை பயிரை வச்சு கூட செய்யலாம். பட் அதை ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடிகட்டி அதையும் சேம் இதே மெத்தட்லேயே வந்து செய்கிற மாதிரி தான் இருக்கும். குழந்தைங்களுக்கு கண்ட கண்ட கெமிக்கல்ஸ்லாம் ஆட் பண்ண ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் இதெல்லாம் வாங்குறது ஸ்டாப் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் வந்து ஹெல்த்தியான ஸ்வீட்டாக வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. ஏகப்பட்ட ஹெல்த்தி ரெசிபிஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த பாசிப்பருப்பு புட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன ரெசிபிஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லியும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபீஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nandu Pattan. See you, bye, take care.